அனைவருக்கும் வணக்கம். உள்ளங்கையிலிருந்து உள்ளாடைகள் வரை கிருமிகள் மனிதர்களை வேட்டையாடி கொண்டிருப்பதை போன்ற விளம்பரங்கள் நிஜம்தானா? கார்பரேட் விளம்பரத்தால் கடுப்பாகி போன நம்மை போன்ற சாமானியனின் புலம்பல் தான் இந்த வீடியோ. நிச்சயம் பாருங்கள். காலையில் எழுந்து பல் துலக்க போனால் விளம்பரத்திலிருந்து வெள்ளை கோட்டு அணிந்து குறுந்தாடி வைத்த செட்டப் மருத்துவர் உங்கள் பல்லிடுக்கில் பதுங்கி இருக்கும் கிருமிகளை உங்கள் பற்பசை கொல்லுமா? எங்கள் பற்பசை உபயோகித்தால் பனிரெண்டு மணி நேரம் கிருமிகளிடமிருந்து உங்கள் பல்லுக்கும் வாய்க்கும் பாதுகாப்பு என்று பாடம் நடத்துகிறார். விட்டால் வீடு வீடாக வந்து காலங்காத்தாலே பல் துலக்கி விட்டு ஹோம் டெலிவரி என்று சர்வீஸ் சார்ஜும் போட்டு பில்லை தலையில் கட்டுவார்கள் போல. கக்கா போகலாம் என்று கக்கூசுக்கு போனால் உட்காராதீங்க உட்காராதீங்க என்று அங்கே ஒரு மாஜி நடிகர் வலக்கையில் துடைப்பமும் இடக்கையில் கிருமி நாசினியுமாக உள்ளே நுழைகிறார். அட, நிம்மதியா காலை கடன் கழிக்க கூட விட மாட்டீங்களா என்றால் உங்க டாய்லெட்டு நூறு சதவீதம் சுத்தமா இருக்கா என்கிறார். அட, வாரத்துக்கு ஒருக்கா கழுவி விடுறேன், நீங்க போங்க பாஸ் என்றால் கையில் இருக்கும் பூத கண்ணாடியால் கக்கூசை ஆராய்ச்சி செய்கிறார். சார், இது போதவே போதாது, எங்க டாய்லெட் கிளீனரை யூஸ் பண்ணீங்கன்னா கிருமிகள் எல்லாம் செத்துரும், நாள் முழுக்க கக்கூஸ் நல்லா இருக்கும் என்கிறார். யோ, நான் என்ன நாள் முழுக்க கக்கூஸ்லயா கொடுத்து நடத்துறேன் போய்யா என்றால், சார் ஸ்மார்ட் கக்கூஸ் ஸ்மார்டஸ்ட் கக்கூஸ் என்கிற கான்டெஸ்ட்ல நீங்க வின் பண்ணினா வெளிநாடு போகலாம் என்றபடி பாட்டிலுடன் கூப்பனையும் நீட்டுகிறார். யோ, நான் வெளிநாடு போறது இருக்கட்டும், முதல்ல வெளிக்கு போகணும், நீ முதல்ல வெளியே போய்யா என்று கதவை சாத்த வேண்டியிருந்துச்சு. ஒரு வழியா வெளியே வந்தா ஒருத்தன் ஓடி வந்து கையை பிடிச்சி ஒரு மைக்ரோஸ்கோப்ல வச்சுட்டு சொல்றான், சார் பாருங்க, உங்க உள்ளங்கை முழுக்க ஆயிரக்கணக்கான கிருமிகள். யோ, நீ யாரியா? நான் நல்லா கையை கழுவிட்டு தாயா வந்திருக்கிறேன் என்று நான் டென்ஷன் ஆகலாம் என்று பார்த்தால் பதிலுக்கு அவர் டென்ஷன் ஆகிறார். சார், நீங்க வெறும் தண்ணியில கையை கழுவினீங்க, எங்க ஹேண்ட் வாஷ் எக்ஸ்பர்ட்ல போட்டு கழுவினீங்களா? இல்ல இல்ல, அப்போ எப்படி சார் உங்க கையில கிருமிகள் எல்லாம் சாகும் என்று பீதியூட்டும் புன்னகையுடன் பார்க்கிறார். வேண்டாம் விட்டுடுங்க என்பதை கேட்காமல் உள்ளங்கையில் ரெண்டு சொட்டை வைத்து இப்போ நல்லா கழுவுங்க சார் என்கிறார். யோ, நான் என்னமோ பிறந்ததிலிருந்து கையை கக்கூசுக்குள்ள விட்டுட்டு தெரிஞ்ச மாதிரி இல்ல இருக்கு உன் பேச்சு, ஆளை விடுப்பா என்று குளியலறைக்குள் நுழைந்தால் அங்கே ஒரு அம்மா கையில் சோப்புடன் உங்க ஸ்கின்னோட பத்து பிரச்சனைகளுக்கு இதுதான் தீர்வு என்று சோப்பை மூக்குக்கு நீட்டுகிறார். இந்தம்மா, இந்த பத்து படை இதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை, முதல்ல ஆம்பளை குளிக்கிற இடத்துல உனக்கு என்னம்மா வேலை, வெளியே போம்மா என்கிறேன். சார், அப்போ எங்க சோப்பு போடுங்க, உங்க அக்குள்ள இருந்து தொப்புள் வரைக்கும் கிருமிகளை கழுவி கழிய இது இருபத்தி நான்கு மணி நேரம் கேரண்டி என்று அண்டாவுக்கு பின்னால் இருந்து எழுகிறாள் இன்னொரு பெண். விட்டா உலகத்துல இருக்கிற கிருமியெல்லாம் என் உடம்ப குத்தகைக்கு எடுத்து குடித்தனம் பண்றதா சொல்வீங்க போல என்று வெளியே துரத்திட்டு குளிச்சு முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. நிம்மதியா சாப்பிடலாம்னு ஒரு பிடி சோத்தை வாய்க்கு கொண்டு போற நேரத்துல பொருத்தமே இல்லாம வேலைக்காரி வேஷம் போட்ட ஒரு விளம்பர மாடல் வந்து கையை பிடிச்சு சாப்பிடுறத நிறுத்துறா.
பதற்றத்தோட பரபரக்கிற என் மனைவி கிட்ட கேட்கிறா, பாத்திரம் கழுவும் போது பார்த்து கழுவுனீங்களா? என் மனைவியோ செய்யக்கூடாத குற்றத்தை செய்துவிட்டது போல திரு திருவென்று முழிக்கும் கணத்தில், உங்க பாத்திரங்கள் எங்களோட நீமும் எலுமிச்சையும் உள்ள டிஷ்வாஷ் வச்சு கழுவினாதான் கிருமிகள் எல்லாம் சாகும், பாத்திரங்கள் பளபளக்கும் என்கிறாள். அட, நிம்மதியா சாப்பிடவும் விட மாட்டீங்களா என்று எழுந்து தண்ணி குடிக்க போனால் அங்கேயும் விடுறதா இல்லை. ஜன்னல் வழியா எட்டி பார்த்து எகத்தாளமாய் சிரித்துவிட்டு ஒருவன் சொல்கிறான், உங்க தண்ணி சுத்தமானதா? எங்க தண்ணி நூறு சதவீதம் ஜெம்ஸ் ஃப்ரீ, அடிஷ்னலா இரும்பு சத்தும் சேர்த்திருக்கோம். யோ என்னையா தண்ணியே நீங்க தான் கண்டுபிடிச்ச மாதிரி பேசுறீங்க என்றால், இரும்பு சத்து சார், இரும்பு சத்து சத்து என்று பாட்டிலை வாய்க்கு நேராக நீட்டி ஆட்டுகிறான். இரும்பு சத்து வேணும்னா நான் இந்த ஜன்னல் கம்பியை கடிச்சு சாப்பிட்டுக்கிறேன், நீ கிளம்புப்பா என்று துரத்தி விட்டு திரும்பி வந்து சட்டையை போட்டுவிட்டு கிளம்பலாம் என்றால் அங்கேயும் ஒரு எக்ஸ்பர்ட் கையில் பாட்டிலுடன் நிற்கிறான். அவன் சொல்லும் முன்பே நான் முந்திக் கொள்கிறேன். யோ, இது சத்தியமா சுத்தமா துவைச்ச சட்டை தான் ஐயா என்கிறேன். அவனும் சிரித்தபடி, துவைச்சிங்க, ஆனா எங்களோட இந்த ப்ராடக்ட்ல ரெண்டு சொட்டு விட்டு துவைச்சிங்கன்னா துணியில ஒரு கிருமி கூட ஒட்டிக்கிட்டு இருக்காது, எனக்கு எனக்கு சட்டையே வேண்டாம் என்று ஹேங்கரை தூக்கி எறிந்துவிட்டு காலுக்கு வந்தேன். சார், காலை கொஞ்சம் தூக்குங்க என்று தரையை தண்ணீர் விட்டு துடைக்கிறாள் இன்னொரு விளம்பரப்பெண். என்னம்மா என்ன ஆச்சு என்றால், தரையெல்லாம் கிருமி சார். எங்க ஃப்ளோர் கிளீனர் கண்ணுக்கு தெரியாத கிருமியை எல்லாம் அழிச்சு உங்க தரையை சுத்தம் பண்ணிடும், காலை தூக்குங்க சார் என்றபடி தரையில் ஒரு தேய்ப்பு தேய்க்கிறாள். கண்ணுக்கு தெரியாத கிருமி எல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுது என்றால், டெக்னாலஜி சார், டெக்னாலஜி என்கிறாள். காலையில் எழுந்து கக்குஸ் போனா கிருமி, கையை கழுவினா கிருமி, பல்லை தேய்ச்சாலும் கிருமி, குளிச்சாலும் கிருமி, நடந்தா காலில கிருமி, நடக்கிற தரையிலும் கிருமி, உட்கார்ந்தா கிருமி, உட்காருகிற இடத்துலையும் கிருமி, முகத்தை தொடச்சா கிருமி, சாப்பிட்டா கிருமி, சாப்பிட்ற தட்டுலையும் கிருமி, தண்ணி குடிச்சா கிருமி, வெளியில போனா கிருமி, உள்ள வந்தா கிருமி, மண்டையில கிருமி, தொண்டையில கிருமி, வாயில கிருமி, வாசல்ல கிருமி, துணியில கிருமி, தும்மினா கிருமி, தூங்கினா கட்டில்ல கிருமி, தூங்கி எழுந்தா மறுபடியும் பல்லுல கிருமி என்று தெனாலி கமல் மாதிரி தினமும் புலம்ப வச்சிடுறானுங்க. ஏண்டா இந்த பூமியில கிருமி நாசிகள் வரும் முன்னாடியே மனுஷங்க வாழ்ந்துட்டு இருக்கானுங்க, மனுஷங்க வரும் முன்னாடியே கிருமிகள் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அது பாட்டுக்கு இருந்துட்டு போகட்டும். இப்படி உலகத்தையே கழுவி தொடச்சி கிருமிகளை அழிச்சு பளபளன்னு வச்சுட்டு பவுடர் போட்டு அழகு பார்க்கவா போறீங்க? ஓடி போயிடுங்க என்றபடி மனைவியை பார்த்தார். அவள் சொன்னாள், கடைசியா ஒரு உண்மை தெரிஞ்சு போச்சு. இந்த டிவி பொட்டியில் இருந்தான எல்லா கிருமிகளும் இங்கே வீட்டுக்குள்ள வருது, முதல்ல அதை அணைச்சிடுங்க என்கிறாள். நான் டிவியை அணைத்து விட்டேன். அதிலிருந்து எங்கள் வீட்டிற்குள் கிருமிகள் இருக்கலாம், ஆனால் வியாபார கிருமிகள் இல்லை. இப்போதான் நானும் என் மனைவியும் குழந்தைகளும் கிருமிகளும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறோம் என்கிறார் ஒரு சாமானியன். நன்றி.